அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்க்க போறோம். மேஷராசி நேயர்களே, ஆண்டு தொடங்கும் பொழுது இருந்த கிரகங்களின் அமைப்புப்படி இந்த ஆண்டு சனி பகவான் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது மிகவும் அதிர்ஷ்டமான அமைப்பாகும். தொழில் வணிகம் செய்பவர்கள் நல்ல லாபம் பெறுவீர்கள். 12ஆம் வீட்டிலுள்ள ராகுவால் செலவுகள் அதிகரிக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் குரு பெயர்ச்சிக்கு பின் குடும்பத்தில் இலகுவான சூழல் ஏற்படும். நிலுவையில் உள்ள வழக்குகள் தீரும். கடன்கள் படிப்படியாக குறையும். எதிரிகள் காணாமல் போவார்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேற்றுமொழி நபர்களால் நன்மையும் ஆதாயமும் நீங்கள் பெறுவீர்கள். சனி பகவான் சாதகமாக இடங்களில் இருந்தாலும் 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் செலவுகள் அதிகமாக வந்து கொண்டே தான் இருக்கும். அதே நேரத்தில் வருமானமும் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஆண்டு முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமான இடங்களில் பெயர்ச்சி ஆகும் பொழுது பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேஷராசி அன்பர்களே, அலுவலக வேலை செய்பவர்கள் கடின உழைப்பு மற்றும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்று எதிர்பார்த்த வளர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் மிகப்பெரிய வளர்ச்சியை காண்பீர்கள். உங்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் பெரியதாக லாபம் இல்லை என்றால் கூட வளர்ச்சியில் முன்னேற்றம் பெரியதாக காணப்படும். மேஷராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் காத்திருந்த எதிர்பார்த்த தொழில் வளர்ச்சி அல்லது கெரியரில் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு பாதியில் திருமணம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே அதிருப்தி நிலவும். குரு பெயர்ச்சிக்கு பின்னர் குடும்பத்தில் சூழல் மேம்பட்டு கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் அதிகரிக்கும். காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு கசப்பான ஆண்டாக மாறலாம். சுக்கிரன் சாதகமான இடங்களில் செல்லும் பொழுது திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது நல்லது. இந்த ஆண்டு மேஷராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். முதலீடு செய்வதில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேஷராசியினர் மிகவும் எச்சரிக்கையாக நிதானமாக செயல்பட வேண்டும். ஆண்டின் தொடக்கத்தில் உறவுகளில் காதலில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். மேஷராசி அன்பர்களே, இதற்கான உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமையில் முருகரை வழிபாடு செய்து வாருங்கள். சிவப்பு நிற உணவுப் பொருட்கள் மற்றும் துணியை நீங்கள் தானமாக தரலாம். நிதானத்தை கடைபிடிக்க தியானம் செய்யலாம். வெளிர் நிற ஆடைகளை நீங்கள் அணியலாம். 2024ஆம் ஆண்டு தொழிலில் மற்றும் வேலை சார்ந்த நல்ல முன்னேற்றம் காணும் ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது. கம்பீரமான தோற்றத்தையும் பரந்த மனப்பான்மையும் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த ஆண்டு நீங்கள் உற்சாகமாக செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். சோர்ந்திருப்பது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. செய்வன நீங்கள் திருந்த செய் என்பதற்கேற்ப உங்கள் செயல்பாடுகளில் யாராவது குறை கண்டுபிடிப்பது கடினம். அந்த அளவுக்கு எதையுமே நீங்கள் சிறப்பாக செம்மையாக செய்து முடித்து பலருடைய பாராட்டுகளை பெறக்கூடியவர்கள் நீங்கள். நீங்கள் யாரையினும் தவறாக பேசிவிட்டால் அது அப்படியே பலித்துவிடும் என்பதால் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்வதே மிகவும் சிறப்பாகும். நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாக காண்பீர்கள். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். தள்ளி வைத்திருந்த காரியங்களை செய்ய தொடங்குவீர்கள். பெற்றோருடன் இணக்கமான உறவு உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். பெரியோர்களின் தொடர்பு உண்டாகி உங்களது வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். லாபகரமான முதலீடுகளை செய்து உபரி வருமானம் நிரந்தரமாக வர வழிவகுத்துக் கொள்வீர்கள். மறைமுகமான கலைகளில் ஆழ்மன தியானம் போன்றவற்றை சுயமாக கற்று தேர்ந்து அடுத்தவருக்கும் நீங்கள் கற்றுத் தருவீர்கள். சகோதர சகோதரிகளின் குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீர்கள். மேலும் உங்களை ஏமாற்றியவர்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மன்னித்து விடுவீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவை உறுதுணையாக கொண்டு உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சக பணியாளர்களின் பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். உங்கள் அன்றாட பணிகளில் சிறு சிறு குறையும் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதே மிக மிக அவசியம். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். பொருளாதார நிலையில் பற்றாக்குறை நேர இடமில்லை. சிக்கன நடவடிக்கைகளின் மூலம் ஓரளவு நீங்கள் சேமிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடன் விஷயத்தில் இருந்து கவனமாக இருந்தால் மன நிறைவிற்கு குறைவே இருக்காது. வியாபாரம் லாபகரமாகவே நடைபெற்று வரும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெற்று வியாபாரத்திலும் வளர்ச்சியை காண்பது அவசியமாகும். அதே நேரத்தில் அவர்களையும் திருப்தியடைய செய்யும் பொழுது தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வியாபாரத்தை நீங்கள் பெருக்க உதவும். இடைத்தரகர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்காமல் நீங்கள் நேரடியாகவே முயற்சி செய்து வருவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்கள் நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில் நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்பொழுது நீங்கள் எழுதி நிறைவு செய்வீர்கள். சிலர் உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடுகளுக்கு செல்லவும் முயன்று வெற்றி பெறுவீர்கள். ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்படக்கூடும். அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது ரொம்பவே நல்லது. சுற்றுலா பயணங்கள் என எங்காவது செல்ல நேரும் பொழுது குளங்களில் குளிப்பதை மாணவர்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடம் உண்டு என்றாலும் நீங்கள் உறுதியான மனதுடன் இருந்து பொறுமை காத்து வருவதன் மூலம் தலைமையின் பேருண்மையும் நன்மையும் பெறுவீர்கள். மனதை அலைப்பாய விட்டு மற்றவர்களுக்கான ஆசை வார்த்தைகளை மயங்கி நீங்கள் தடுமாறுவது உங்களது எதிர்காலத்துக்கு துன்பத்தை தரும். நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பெண்களை பொறுத்தவரை வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். தள்ளி போய் வந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்பை சில பெண்கள் பெறுவீர்கள். உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது.
கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலம் குடும்பத்தில் சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்கலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்பொழுது சேர்ந்து வாழும் சந்தர்ப்பம் உங்களுக்கு உண்டாகும். இந்த ஆண்டுக்கான நட்சத்திர பலன்கள் பார்த்தோம்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை தென்படுவதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமும் நிதானமும் தேவைப்படும். உணவு விஷயத்தில் கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருப்பதன் மூலம் வயிறு கோளாறுகளிலிருந்து விடுபட முடியும். புத்திர வழியில் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும் வகையில் உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. பெண்களால் அனுகூலம் அடையும் வாய்ப்பு சிலருக்கு அமையக்கூடும். பொதுவாக எதிலும் நிதானமாக நடந்து கொள்வதன் மூலம் சங்கடங்கள் பெரும்பாலும் விலகும். மகான்களின் அருளாசிகள் உங்களுக்கு கிட்டும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பும் உதவிகள் எதுவாயினும் கிடைக்க வாய்ப்புண்டு. ஆலய தரிசனம் கண்டுவர குடும்பத்துடன் ஒரு பயணம் மேற்கொண்டு திரும்புவீர்கள். அரசு வழியில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகளில் எச்சரிக்கை தேவை. அவசர பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சகோதர வழியில் திருப்தி தரக்கூடிய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் அசையா சொத்துக்களை வாங்குவதில் முனையக்கூடும். பணப்புழக்கம் மனநிறைவு தரும் வகையில் இருந்து வரும். கொடுக்கல் வாங்கலிலும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்றாலும் பெருந்தொகை கடன் கொடுக்கும் பொழுது போதிய ஆவணங்கள் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் எதிலும் அவசரப்பட்டு ஈடுபடாதீர்கள். ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து சாதக பாதகங்களை அறிந்த பின்னர் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டு அனைவரிடமும் கனிவாக பேசுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எதிர்பாராத தன வரவுகள் சிலருக்கு ஏற்படக்கூடிய நிலைகள் உண்டு. நண்பர்களால் சிலர் அனுகூலம் அடையக்கூடும். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது அவசியமான ஒன்றாகும். மேஷராசி அன்பர்களே, 2024ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் சிறக்க செய்ய வேண்டிய பரிகாரம், செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லவும். விளக்கு பரிகாரம், வீட்டில் தினமும் 2 5 முக மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து ஏற்றுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறையில் செவ்வாய், வியாழன், தேய்பிறையில் செவ்வாய், புதன், வெள்ளி. உங்களுக்கு காரிய தடை.